மதிமுக துணை பொதுச் செயலாளர் மல்லை சத்யாவின் ஆதரவாளர்கள் கட்சியிலிருந்து விலகுவதாக அறிவித்திருந்த நிலையில் இன்று மாமல்லபுரத்தில் உள்ள சத்யா அவர்களுடைய ஆதரவாளர்கள் தங்களது கார்களில் இருந்த கொடிகளை அகற்றிவிட்டு மதிமுக துணை பொதுச் செயலாளர் மல்லை சத்யா மாமல்லபுரம் அண்ணாநகர் பகுதியில் அவருடைய இல்லத்தில் அவருடைய ஆதரவாளர்கள் தங்களுடைய ஆதரவை தெரிவித்தனர். இதற்கு மல்லை சத்யா அவர்கள் வரவேற்றார். மேலும் மாமல்லபுரத்தில் மல்லை சத்யா ஆதரவாளர்கள் தங்களுடைய கார்களில் கட்டப்பட்டிருந்த கொடிகளை நீக்கினார்கள். இது தொடர்பாக அவர் தெரிவித்துள்ளதாவது: அப்போது பேசிய அவர், பல வருடங்களாக நான் மதிமுக கட்சியில் முழு மனதோடு பயணித்தேன். தற்பொழுது எனக்கு வைகோ அவர்களும் அவருடைய மகன் துரை வைகோ ஆகியோர்கள் எனக்கு துரோகம் பட்டம் கொடுத்துள்ளார்கள். இதனை நான் ஏற்றுக்கொள்ளவில்லை. இதனால்தான் மதிமுக கட்சியிலிருந்து தொண்டர்கள் ஆதரவு தெரிவித்து ஆவேசமான முறையில் நடந்து கொண்டார்கள். மேலும் நான் மதிமுக கட்சியை நான் அவமதிக்கவில்லை என்றும் மதிமுக கட்சி கொடியை நான் அகற்ற சொல்லவில்லை, அவர்களே தங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கின்றனர் என்று அவர் கூறினார்.
32 ஆண்டு கால இடர்மிகுந்த மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றத்துடைய லட்சிய பயணத்தில் ஒரு கரும்புள்ளியாக தலைவர் வைகோ அவர்கள் என்னை துரோகி என்று சொல்லி தலைவர் பிரபாகரன் மாத்தையாவோடு ஒப்பிட்டதின் காரணமாக தமிழ்நாடு முழுவதும் ஒரு கொந்தளிப்பு நிலை தொண்டர்கள் மத்தியில் உருவாகியிருக்கிறது. நான் ஏறக்குறைய 3-4 நாட்கள் அமைதி காத்தேன். என் உறக்கத்தை தொலைத்தேன். முதன்மைச் செயலாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் சகோ துரை அவர்கள் பத்திரிகையாளர் சந்திப்பில் என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கை குறித்து கேள்வி எழுப்பியிருந்தார். நான் ஏதோ மக்கள் செல்வாக்கு இல்லாதவன் போன்று, வெகுஜன விரோதி போன்றும் இன்னும் கடுமையான வார்த்தையை அவர் பிரயோகித்தார். எனவே தான் அவருடைய குரலாக தமிழ்நாட்டில் லட்சோப லட்ச தொண்டர்களின் கண்ணீரில் வேர்வையில் கட்டியெழுப்பப்பட்ட தாயகத்தில் இருக்கை போடப்பட்டு என்னை பற்றி பேசுவதற்கு துரை ஆலோசனை வழங்கியிருக்கிறார். இது எனக்கு மட்டுமே பொருந்தும் என்று கருத வேண்டாம். இன்று நான், நாளை நீங்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். எனவேதான் என் மௌனத்தை கலைப்பதற்காக நான் வீதிக்கு வந்திருக்கிறேன். ஆனால் எனக்காக பொது சமூகம் என் தரப்பு நியாயத்தை அழுத்தமாக வைத்து அவருடைய முகமூடியை கிழித்தெழுந்திருக்கிறார். எனவே தோழர்கள் கொந்தளிப்போடு இருக்கின்றார்கள். நேற்று நடந்த சம்பவம் எனக்கு உடன்பாடு இல்லை. உங்களுடைய கருத்தியல், உங்களுடைய உளவியலை நாடு உணர்ந்திருக்கிறது. உங்கள் மகன் துரைக்காகத்தான் என்னை இது போன்ற துரோகப்பட்டியல் நீங்கள் சேர்த்திருக்கிறீர்கள் என்பதை நாடு மறக்கவில்லை. இருந்தாலும் உங்களுடைய உயர்ந்த அரசியல் லட்சியம் வெற்றி பெறுவதற்கு உங்கள் தம்பியாக, உங்களுடைய தொண்டனாக, உங்களுடைய சேனாதிபதியாக இருந்த மல்லை சத்யாவுடைய வாழ்த்துக்களை உங்களுக்கு உரித்தாக்கிக் கொள்கின்றேன். வாழ்க வைகோ.